அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான நாள். என்னன்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய நாள்ல வந்து ஒரு சிறப்பான நாள்னு சொன்னேன்னா இன்னைக்கு சிறப்பு பதிவு தான் இது. என்ன அப்படின்னா இன்னைக்கு இந்த ரெண்டு நா ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை விநாயகா வித்யாலயா, கரம்பக்குடி விநாயகா வித்யாலயா பள்ளியில திரு அறநெறி குழு அமைப்புனால இன்னைக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. பரிசளிப்பு விழாவா அப்படின்னா டென்த்து பிளஸ் இது டுவெல்த்து அந்த மாதிரி மாணவர்கள் படித்தவங்கள முதலிடம் பிடித்த மாணவர்கள், நிறைய மார்க் வாங்கின மாணவர்களை ஊக்குவிக்கிற விதமாகவும், திறமையில சிறந்த மாணவர்களை ஊக்குவிக்கிற விதமாகவும், அப்புறம் டிஎன்பிஎஸ்சியில் எழுதி அதில் வந்து பாஸ் பண்ண மாணவர்களையும் ஊக்குவிக்கும் விதமாக இந்த பரிசளிப்பு விழா வந்து நடந்தேறியது. இந்த பரிசளிப்பு விழாவில் நானும் கலந்துக்கிட்டேன். இந்த பரிசளிப்பு விழா இறைவணக்க பாடலோடு குத்துவிளக்கு ஏற்றி தலைமை ஏற்ற தலைமை பொறுப்புல க சுப்பிரமணியம் ஐயா தலைமையில இந்த விழா வந்து நடக்க ஆரம்பிச்சது. எல்லா சிறப்பு விருந்தினர்களும் வந்திருந்தாங்க, எல்லாருமே வந்திருந்தாங்க. இந்த விழா வந்து ஒரு சிறப்பான முறையில தொடக்கமா இருந்தது. அதுக்கப்புறமா இதோடைய வரவேற்புரை, வரவேற்கும் விதத்துல வரவேற்புரை வந்து செயலாளர் ரவி ஐயா, இந்த அறநெறி குழுவுடைய செயலாளர் ரவி ஐயா வந்து வரவேற்புரை ஆற்றினாங்க. இந்த வரவேற்புரை ஆற்றினதுக்கு அப்புறமா செல்வி தீஷா திரவியராஜ் சிலப்பதிகார சொற்பொழிவை பற்றி பேசினாங்க. ஏன்னா வேற யாரும் இல்லைங்க, நான் தான் இந்த விழாவில் சிலப்பதிகார சொற்பொழிவு அப்படின்ற தலைப்புல பேசினேன். அதுக்கப்புறமா வந்து எல்ஐசி முகவர் வாட்டாதிக்கோட்டை ராமையா ஐயா வந்து பேசினாங்க. இவருடைய பேச்சு வந்து ஒரு அருமையான பேச்சா இருந்தது. என்னன்னா அவர் வந்து ஒரு இளங்கோவடிகள் எழுதின ஒவ்வொரு வரி, அவர் கண்ணகி சிலப்பதிகாரத்தை எழுதியிருக்கிறது பாடல் வடிவுல தானே எழுதியிருப்பாரு. அந்த ஒவ்வொரு வரியுமே அவ்வளவு அழகானதா வந்து அவர் கவிதை நடையில சொல்லும் போது காதுல தேன் பாயிற விதமா இருந்தது. அவ்வளோ அழகான ஒரு கருத்தை வந்து அவர் சொன்னாரு. அதுக்கப்புறமா வந்து இடையாத்தி ஊராட்சி மன்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நம்ம முத்துவேல் ஐயா வந்து பேசினாங்க. அவருடைய அனுபவம், அவருடைய கல்வி, கல்வி வந்து அவருக்கு எப்படியெல்லாம் பயனளிச்சது அப்படின்னு கல்வி, பெண் கல்வி அப்படின்னு பத்தி நிறைய விஷயங்களை வந்து பேசினாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல வந்து அவர் பதிவு செஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, அவர் ஆறு மாத ஆறு மாதத்துக்கு வந்து அவர் ரத்த தானம், ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ரத்த தானம் பண்ணுவாராம். கிட்டத்தட்ட அவர் வயசுக்கு இன்ன வரைக்கும் அறுபது அறுபது பேருக்கு வந்து ரத்த தானம் பண்ணியிருக்காரு. இவ்வளோ அருமையான ஒரு மனிதரை பா பார்த்து அவர் சொன்னதை கேட்ட உடனே நாங்களாம் நெகிழ்ந்துட்டோம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு சேவைன்றதை நம்ம மனதார செய்யணும். அந்த சேவையை வந்து எல்லாரும் செய்யணும்னு நினைச்சு எல்லாருமே இந்த மாதிரி இப்போ நான் ரத்த தானம் கொடுத்ததுனால தான் இப்போ நான் நல்லா இருக்கேன், அதனால எல்லாருமே வந்து எல்லா சேவைகளையும் செய்யுங்க அப்படின்னு சேவை செய்யற ஒரு விதத்தையுமே வந்து முத்துவேலையா வந்து எங்களுக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம விநாயகா வித்யாலயா பள்ளியினுடைய தாளாளர் இந்த மணிவண்ணன் ஐயா அவர்கள் வந்து அவ்வளோ அருமையாக பேசுனாங்க. அவர் வந்து பெற்றோர் வந்து பிள்ளைங்களை ரொம்ப கவனமாக கவனிச்சுக்கணும் அப்படின்றதையும், இந்த பள்ளியில் அந்த திரு அறநெறி குழு வந்து டிஎன்பிஎஸ்சிக்கோ இல்லை ஏதாவது போட்டித் தேர்வுகளுக்கு இது க பாடசாலை வைக்கணும். அதை கற்றுக் கொடுக்குற பாடசாலை வைக்கிறதுக்கு எந்த இடம் அப்படின்னா என்னுடைய பள்ளியில் வந்து நீங்கள் அதை கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. சனி ஞாயிறு இங்கே நீங்கள் தாராளமாக கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரே வந்து ஒரு கோரிக்கையாக வச்சு அவருடைய எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் அவர் வந்து சேவையில் நான் ஈடுப ஈடுபடணும் அப்படின்றத சொல்லுவார். அதாவது அவர் வந்து என்னதான் இருந்தாலும் அவருடைய பேச்சிலே தெரிஞ்சிருச்சு, ஏன்னா இவர் கல்வி சேவையிலே ஈடுபட்டிருக்காருன்னு. ஒரு அற்புதமான கல்வி சேவையில ஈடுபட்டு இந்த விஷயத்த வந்து அங்க மன்றத்துல சொன்னது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஏ கே சாந்தியமூர்த்தி ஐயா வந்து பேசினாங்க, வர்த்தக சங்க தலைவர். இவர் வந்து அருமையா பேசினாரு. ஆஹ் ஒற்றுமை அப்படின்னா என்ன, சமுதாயத்துல நம்ம எப்படியெல்லாம் நடந்துக்கணும், சமுதாயத்துல நம்ம எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு அர்த்தம், நம்ம எவ்வளோ அழகா நடந்துக்கணும், என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாதுன்ற முதற்கொண்டு எல்லா விஷயங்கள், கல்வி, பெண் கல்வின்னு ஒவ்வொரு விஷயங்களையுமே அழகழகா சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு பேச்சை வந்து ஏ கே சாந்தியமூர்த்தி ஐயா வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வந்து எனக்கு பேசவே தெரியாது, எனக்கு பேசவே தெரியாதுன்னு நல்லா பேசுன நம்ம ஐய இது திரு ஐயப்பா ஆனந்தாஸ் ஜவுளி கடையுடைய உரிமையாளர் ஐயாவும் வந்து அவ்வளோ அழகா பேசினாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான பேச்சா இருந்தது. அதுக்கப்புறமா இந்த விழாவை மேலும் சிறப்பு சேர்க்க வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களான நம்ம இது டாக்டர் சுரேந்திரன் சுரேந்திரன் ஐயா அவர்களும் டாக்டர் பிரதீபா சுரேந்திரன் அம்மா அவர்களுமே வந்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே உரையாற்றினாங்க. டாக்டர் சுரேந்திரன் ஐயா வந்து நிறைய கருத்துக்களை சொன்னார். பெற்றோருக்கும், அதாவது வந்து பெற்றோர்கள் வந்து படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு வாய் மாணவர்களாகிய நம்ம தான் வந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கிற ஒரு இணக்கத்தை பத்தி சொன்னாங்க. அதுக்கப்புறம் கல்விகளை பத்தி சொன்னாங்க. கல்வி எப்படி படிக்கணும், அவருடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து சுரேந்திரன் ஐயா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம பிரதீபா சுரேந்திரன் அம்மா அவங்க வந்து ஒரு அருமையான ஒரு தமிழ் உச்சரிப்புல அவங்களுடைய உச்சரிப்பை கேட்டோடனே அவ்வளோ அழகா இருந்தது. ஒரு தேன் வந்து நம்ம காதுல பாயிற மாதிரி ஒரு அழகான உச்சரிப்போட அவங்க வந்து பேசுனாங்க. அவ்வளோ அழகான கருத்துக்கள் எல்லாம் சொன்னாங்க. எல்லாரும் வந்து டாக்டர், இன்ஜினியர் அந்த மாதிரி துறைகள்ல மட்டும் போகாம எல்லா துறைகள்லையும் போகணும், வெவ்வேறு துறைகள்ல போய் நம்ம சாதிக்கணும், நம்ம போகிற துறையில நம்ம ஒளிமயமானவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான கருத்துக்களையும் பிரதீபா சுரேந்திரன் அம்மா வந்து சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு விழாவா இருந்தது. அதுக்கப்புறமா வந்து இந்த பேசுனதுல அவ்வளோ அழகா இருந்தது. அதுக்கப்புறமா வந்து இந்த விழால வந்து நிறைய பேர் பேசினாங்க. அதாவது இப்ப விநாயகா ஜவுளி கடை உரிமையாளராக இருக்கட்டும், இல்ல இது நிறைய பேர் வந்து பேசினாங்க, நிறைய பேர் வந்து பேசினாங்க. இங்கே இந்த விழால டாக்டர் சுரேந்திரன் ஐயாவும் பிரதிபா சுரேந்திரன் அம்மாவுடைய மகனான அவ மகன் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண பண்ண இருக்கிறதா சொன்னாங்க. அதாவது ஸ்கேட்டிங் பண்ணிக்கிட்டே ஒரு மணி நேரம் சிலம்பம் சுத்துறது அப்படின்ற ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் வந்து பண்றதா இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியா இருந்தது. அதுக்கப்புறமா வந்து ஏற்கனவே வேர்ல்டு ரெக்கார்டு, அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து சிலம்பம் சுத்தி சாதனை படைச்ச எங்க அக்கா முகிலா, ஆசா முகிலா அக்கா அவங்க வந்து பேசுனாங்க அந்த இடத்துல. நான் அவங்களையும் கௌரவிச்சாங்க. அவங்க பேசுனாங்க. பெண் கல்வியை பத்தின ஒரு அருமையான பேச்சை வந்து ஆசா முகிலா அக்கா வந்து பேசுனாங்க. அந்த விதத்துலையுமே ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. இந்த விழா வந்து இனிதே நடந்தேறியது. அவ்வளோ. அது மட்டும் இல்லாம இந்த விழால வந்து ஒரு மகிழ்ச்சிகரம், இந்த விழா முழுவதுமே வந்து மகிழ்ச்சிகரமாக தான் இருந்துச்சு. இந்த விழால எனக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம்னா என்னன்னா, எனக்கு வந்து என்னுடைய பேச்சை கேட்டு ஒரு அன்பளிப்பா ஒரு பொற்கிழியா வந்து இது நம்ம முத்துவேல் ஐயா, இது இடையாத்தி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துவேல் ஐயாவும், இது எல்ஐசி முகவர் வாட்டாதிக்கோட்டை ராமையா ஐயா அவர்களுமே வந்து எனக்கு வந்து ஐநூறு ரூபாய் பொற்கிழியை வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை பல்லவராயம்பத்தை கவுன்சிலர் ஐயா பேசினாங்க. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை பல்லவராயம்பத்தை ஊராட்சி மன்ற முன்னாள் கவுன்சிலர் ஐயா பேசினாங்க. அடுத்து புதுக்கோட்டை பல்லவராயம்பத்தை இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவரும் பேசினாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான விழா விழாவாக இருந்துச்சு. எல்லாரையும் சொல்லணும், எல்லாரும் பேசுகிற கருத்துக்களையும் சொல்லணும்னு ஆசை தான். இருந்தாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இந்த விழாவே அமிர்தம், நான் அதை அளவுக்கு மீறி நஞ்சாக்கிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி இதோட இந்த இதை முடிச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு கருத்தை வந்து நான் உங்ககிட்ட தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிட்டதுல, என்னுடைய அனுபவத்தில் சொன்னதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தீஷா தேவிராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் ஏழாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.